இன்னைக்கு ஆச்சி சமையலில் சப்பாத்தியும் kondakadalai gravy யும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் அப்படின்லாம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா சாஃப்டாகவே இருக்கும். இந்த சிம்பிளான ஸ்டெப் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவே வரும். இதுக்காக வந்து பால் ஊற்றுறது, இல்லை சுடு தண்ணி ஊற்றி பிசைகிறது, கை வலிக்க பிசைறது, அந்த மாதிரி ஹெவியான ப்ராசஸ் எதுவுமே இருக்காது. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி செய்கிறதுக்கு நான் ரெண்டு கப் போல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுறலாம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். மாவு ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது அரை மணி நேரம் போல் ஊறட்டும். அடுத்து kondakadalai gravy க்கு அரை கப் போல் கொண்டக்கடலை எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. எட்டு மணி நேரம் போல் நல்லா ஊறட்டும். kondakadalai ஊறின தண்ணியோடையே நான் குக்கரில் சேர்த்துட்டேன். kondakadalai நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். இந்த கிரேவிக்கு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாம். பாதி தேங்காவாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எட்டு பூண்டு பல், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஏழு முந்திரி பருப்பு. இது கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வேணாம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். kondakadalai நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இது இருக்கட்டும். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். இதில் ஒரு இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சம் போல் கல்பாசி பூ சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை வந்து ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் சேர்த்துட்டு இதை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்து மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி ரெண்டு சேர்த்து அதே மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கறி மசாலா. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு சேர்த்துடலாம். கிரேவி உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கிரேவி ஒரு கொதி கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம வேக வச்சிருக்க kondakadalai உள்ளே சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரட்டும். கடைசியாக அதில் கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான kondakadalai gravy ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சப்பாத்தி செஞ்சிடலாம். தேவையான சைஸில் மாவு எடுத்துக்கோங்க. இதை மாவில் டஸ்ட் பண்ணிட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் மடிச்சுக்கலாம்.
திருப்பியும் மாவு தொட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. சப்பாத்தியை இந்த மாதிரி தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கணும். ஒரு பக்கம் லைட்டாக செவந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விடலாம். ரெண்டு பக்கமும் எண்ணெய் சேர்த்துட்டு வேக வச்சுட்டு எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சப்பாத்தியும் கொண்டக்கடலை கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.